Om Eswara Gurudeva.
ஒரு குன்று ஆக ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் இருக்கின்றது. அங்கு நான் இங்கே எனக்கு பழனியில தான் இந்த நிலையை கொடுத்தா பின் இதனுடைய நிலைகள் வரப்படும் போது நான் அங்கே பிறந்து வளர்ந்ததுன்னா அங்கு கூர்மையான அந்த உணர்வின் தன்மை கொண்டு சிறு பாறை மேல் என்னை இது இப்படி வந்தாலும் கமுந்து விட வேண்டும், இப்படி வந்தாலும் கமுந்து, எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் தலை கிருகிருன்னு சுத்தும். அப்போதான் அந்த பாறை மீது அமரச் செய்து நாம் இப்போ இவர் உபதேசித்ததெல்லாம் அலட்சியப்படுத்திய மாதிரியே வந்தது. ஒவ்வொரு நிமிஷம் அவருக்கு என்ன சக்தி இருக்குது, எப்படி வேணாலும் செய்வார், நாம் எங்கே போகிறதுன்னு சொல்லி போட்டு நான் இப்படி தான் நினச்சிக்கிட்டு நான் அவருக்கு சக்தி இருக்குது நம்மளுக்கு சக்தி இல்லைன்னு இப்படி சந்தேகப்பட்டு இதெல்லாம் பார்க்குறாரு. அவர் பார்த்தாரு, நான் எங்கே பார்க்க முடியும்? ஆனால் அவர் அரும்பெரும் சக்தியாக வித்தாக எனக்குள் ஊன்றியதை எனக்கு தெரியாமலே அவர் ஊன்றினார். இப்போ சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க, பேசுகிறாங்க, கேட்ட உடனே அந்த வித்து உங்களுக்குள் உங்களுக்கு தெரியாமல் பயஞ்சிடுது. அடுத்தாப்படி சண்டை போடுறோன்னு பார்த்து இப்படி சண்டை போட்டான், இப்படி பேசினா இப்படி பேசினான்னு நினச்ச உடனே அதெல்லாம் உங்களுக்குள்ள விளைஞ்சு நீங்களே சண்டை போடுறாங்க, அவங்க செய்த குறையெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. இதை போல தான் இது உணர்த்துவதற்காக இப்படி நான் கொடுக்கும் வித்தின் நிலையை நீ நினைவு கொள்வாயானால் இது என்னால் முடியுமா என்று நீ எண்ணும் போது ஆக அது தண்ணி ஊற்றுவதில்லை. ஒரு வித்தை ஊனி போட்டு இது எங்கே முளைக்காம போகுதுங்கிற தண்ணி ஊற்றாம களை நீக்காம தண்ணி ஊற்றி செடி வந்துடுது. களை நீக்காம விட்டால் என்ன பண்ணும்? அது இது என்ன முளைக்க இவ்வளோண்டு செடி வந்துருக்குது, காற்று வர்றதுக்கு முன்னாடி இது என்ன செய்யறதுன்னு விட்டாச்சுன்னா முளைக்காது. இதை போல இந்த சாக்கடையில் உட்கார்ந்து உபதேசித்த அந்த உணவின் சத்தை நான் தெளிவாக தெரிந்து கொள்ளாதபடி நீங்கள் இப்போ என் மேலே சந்தேகப்படுற மாதிரியே தான் அன்னைக்கு குருநாதர் மேலே நான் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன சாமி அவர் பாட்டு போயிட்டா இருக்கிறார், நாம் எல்லாத்தையும் கூப்பிட்டா பேசுகிறாரு, போனால் வர்றாரு, அவர் பைத்தியக்காரர் தானே இருந்தார், அவரை பார்த்தா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நாம் என்ன செய்யணும், எல்லாத்தோடும் ஒன்றி இருக்க வேணும், எப்படி நீங்கள் சக்தி பெற வேண்டும் என்று இந்த எண்ணத்தில் போயிட்டுருக்கிறேன். இருந்தாலும் கூட சாமிகிட்ட ஒரு சின்ன சந்தேகம் சின்ன சந்தேகம் சின்ன சந்தேகங்கிற கேட்குறதுலேயே இருந்துடுறாங்க. இந்த மாதிரி அவர் மேலே நான் சந்தேகப்பட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் எல்லாம் மொத்தமாக கூப்பிட்டு பாறை மேல் நிறுத்திட்டார். நிறுத்தின உடனே நான் என்ன நினச்சிட்டு இவர் என்னமோ மந்திர வேலைகளை செய்து ஏற்கனவே இந்த மாதிரி மந்திரக்கார சாமியார்ட்ட என்னை சிக்க வச்சிருக்காரு, இதுலேயும் யாராவது பொறாமப்பட்டு நம்மளை கொண்டு இப்படி வச்சுட்டாங்களோ என்னமே தெரியல, இவர் தெரியலன்ட்டு நான் அப்போ அந்த பாறை மேலே உட்காந்தேன். ஏன்னா ஒரு சமயம் ஒரு மந்திரக்காரர் ஒருத்தர் வந்தார், நீ இங்கே பாரு பொருளை போட்டு வாடான்னு அவன் என்ன மரமெல்லாம் சாய்க்க செய்கிறோம், குப்பெல்லாம் கீழே வந்து விழுகுது, என்னென்னமோ செய்கிறார் என்றால் அப்போ பயந்துட்ட மாதிரி இதே மாதிரி இது இருக்குமோ அப்படின்னு சொல்லி போட்டு இவர் பாட்டு விட்டுட்டாரு. நான் சந்தேகப்பட்ட மாதிரி யாரோ மந்திரக்காரன் நம்மளை இந்த மாதிரி செய்துட்டாங்க, அவருக்கு உண்டான சக்தி பரிசோதிக்கிற நம்மளை இப்படி பரிசோதிக்கிறாங்க போல் இருக்குன்ட்டு அந்த பாறை மேலே உட்காந்துட்டு இப்படி பார்த்தா தலை கிருகிறங்குது, இப்படி பார்த்தா கிருகிறங்குது, இப்படி பார்த்தா கிருகிறங்குது. சரி இன்னைக்கு தீர்ந்தோம், பிள்ளை குட்டி ஞாபகம்லாம் வருது, இது பொம்பளை சீக்கில் இருந்தது எந்திரிச்சது, குழந்தையெல்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது, இப்படி கொண்டு விட்டா யார் பண்ணதும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்படி ஒரு பெரிய தண்டனை வச்சு அப்படின்னு நம்ம சாமியம்மா நினச்சி, இந்த அம்மானால நம்மளுக்கு இப்படியெல்லாம் வந்து செஞ்சு இப்போ நாமெல்லாம் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இந்த பாறையிலேருந்து விழுந்தா நம்ம எப்படி நொறுங்கில போவோம் அப்படின்னு நினைச்சி வருது. அப்புறம் நம்ம பிள்ளையெல்லாம் நினைக்க வேண்டியது இப்படி சாக்கடை எண்ணம் வருது, இப்படிதான் சாக்கடை எண்ணம் வந்துக்கிட்டு இருக்குது, அங்கே அப்படி இருக்குது இங்கே இப்படி இருக்குது. அந்த வலுங்கிறத நிலையில்லை. அன்னைக்கு உபதேசித்தாரு அந்த சக்தியை அவர் செய்தார் என்ற அந்த எண்ணம் வரலை. யாரோ செய்தார் எவரோ செய்தாருங்கிற நிலையில் தான் வரும். இப்போ நம்மகிட்ட கேட்டு போகும்போது என்ன செய்யும், சில பேர் நான் சும்மாவே இருக்கிறேன் இந்த மந்திரக்காரன் போயிட்டு இருக்கான் என்னமோ செய்துட்டு இருக்கான்னு இப்போ நம்மகிட்ட சொல்கிறவங்க நிறைய பேர் உண்டு. போடணும் இங்கே மந்திரக்காரன்ட்ட சொல்கிறாருன்னு இங்கே இந்த மந்திரக்காரரை தேடிட்டு போய் உனக்கு செய்திருக்கான்னு வேற சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு பிள்ளைக்கு உடம்புக்கு சேரும் இல்லையா, அதனால ஜோசிக்கார்ட்ட போட்டோம்னா பெரிய செய்வனை செய்திருக்கு, அதை இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கு கொண்டு போய் விளக்கு எடுத்து வைக்கலைன்னு அது கொண்டு போடும். அதனால அங்கே அருளாடி சொல்லுதான் விளக்கு எடுத்து கொண்டு வச்சா இந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. என்ன செய்யற சாமி உங்ககிட்ட கேட்டுட்டு விளக்கு வைக்கலாம்னு இருக்கிறாங்க. நாங்கள் அதையும் கேட்டு போட்டு கேட்டுட்டு கொண்டு விளக்கு வைக்கலாம்னு இருக்கிறான்னு இப்படி கேட்குறாங்க. ஏன்னா குலதெய்வம் என் பிள்ளைய கொண்டு விடும், அது பிறவிலே மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி சொன்னோன்னா அவங்க சொல்கிறதுல எல்லாரும் கொண்டு போடுவேன் அப்படின்னு சொல்லுது. இதுகளெல்லாம் இப்படி இந்த சந்தேக மனோபாவங்கள் அடிக்கடி தோன்றி விடுகின்றது. இந்த மாதிரி எனக்கும் உங்களுக்கு வர்ற மாதிரி தான் எனக்கும் சந்தேகம் தோன்றுறது. ஏன்னு கேட்டால் உங்களை மட்டும் நான் குறைச்சேன், நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஏன்னா இந்த அனுபவத்தை நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. அப்போ அந்த பாறை மேலே இருந்து அமர்ந்து இது பண்ண உடனே அப்போ தான் சொல்ல எனக்கு ஒன்றும் தெரியல, திடீர்னு எதிரொலி மனமே இனி ஆகிலும் மயங்காதே அப்படின்னு வந்தது. அது ரொம்ப போச்சு அப்படின்னு இங்கிட்ட இங்கிட்டு சுற்றி பார்க்குறேன், ஆளை காணும் ஒன்றையும் காணும். திரும்பி இங்கே பார்க்க போகும்போது தலை கிரு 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 கிருன்னு வருது. மனமே இனி ஆகிலும் மயங்காத 2-3 தரம் சத்தம் போட்டு திரும்பி பார்த்தாலே இங்கே கீழே விழுந்து போயிடுமோன்னு இருக்குது. இங்கே கலங்காதங்கிறது எங்கே இருக்குது? இங்கே தன்னால் கலங்குது. இப்படி தன்னால் கலங்கிட்டு இருக்குது. மனமே இனி ஆகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் நீ தயங்காதே. ஏன்னா நான் சொன்னதெல்லாம் நீ வச்சுக்கோ, இந்த மனித உடலை நீ வச்சுட்டு தயங்கி நீ பார்க்காதே. மனமே இனி ஆகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே. பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ மின்னலை போலே மறைவதை பாராய் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பூமியில் இருக்கிறது அப்படி சொல்லி முடிஞ்ச உடனே ஒவ்வொருத்தரா காற்றாரு சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆசையெல்லாம் வச்சிருக்காங்க. போகும்போது சரீரம்தான் போகுது, அவர் ஆசையில எல்லாம் எங்கெங்கே பதிஞ்சிருக்கும், இங்கே பேயா நிற்கும், இங்கே கீழே போகுது அப்படிங்கிற நிலையும் அவர் யாரெல்லாம் வாசிக்க வேண்டும் என்று எண்ணாரோ, என் பிள்ளை இப்படி சம்பாரிச்சு வச்சிருக்கான் அவன் என்ன செய்ய போறானோன்னு எண்ணத்தில் அந்த உணர்வுகள் வெளியில படரும். அந்த வெளியில ஆனதை இப்படி காமிக்கிறார். பொன்னடி பொருளும் பூமியில் சுகமும் மின்னலை போலே மறைவதை, இவர் ஆசையெல்லாம் போறா மறைஞ்சு போகுது, போறதை பாரு அப்படிங்கிறார்.
இங்க பாரு, இந்த சக்தி எல்லாம் இருக்கு, இப்படி இருக்குது, மேலே அழுக்குப்படக்கூடாது, என்னை இப்படி கேவலமா பேசினாங்க, விடுவனா நான் பாரு அப்படிங்கிறாங்க, என்னை இப்படி பேசிட்டாங்க, சோறு சாப்பிடாம நாலு நாளைக்கு கோவிச்சுக்கிறாங்க, என்னை இந்த மாதிரி வளர்த்தனை என்னை கேட்க மாட்டேங்கிறானே, இது எல்லாம் மின்னலை போல மறைஞ்சு போகுது, வெறும் சவந்தான் போகுது. ஆக இந்த உணர்வு இந்த உடலை விட்டு மறைஞ்சிருது. இந்த உணர்வலைகள் எங்கெங்கெல்லாம் பட்டதோ அங்கெல்லாம் படுறது. பாருப்பா அப்படின்னு இவர் யார் மேலே வெறுப்பா இருந்தாரோ அந்த சாபரைகள் இப்படி பண்ணானே பாவி உருப்படுவானா அப்படின்னு நிலைகள் சொன்னோன்னு யாரோ சொல்லியிருப்பாங்க, இது போய் அங்கே போய் அடையுது, செத்த பிற்பாடு. இதே மாதிரி ஒவ்வொரு உணர்வலைகள் எங்கெங்கெல்லாம் பதியுது, இப்படி ஆவானே அப்படி ஆவானேன்னு சொன்னவர்பாடு இந்த உணர்வுகள் இந்த உயிரான்மா அப்படியே அப்படியே என்ன செய்யுது, இந்த உயிர்ல இருந்து இங்க எதை எதெல்லாம் வேதனைப்படு படக்கு படக்குன்னு லைட்டு மின்ன மாதிரி மின்னுது. அது இப்ப நாம மனித உடலை எப்படி வேதனைப்படுதோ அந்த உயிரோடு இந்த உயிர் ஆன்மா அப்படியே பதறது பாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம கண்ணில் காமிச்சிருப்பாலும் எனக்கு கொஞ்சம் பயம் வந்தது. இப்படி போனாலும் ஆகுது, இப்படி போனாலும் ஆகுன்னு கரணம் தப்புனா மரணம்ங்கிற இந்த நிலையில வச்சு பலம் எப்படி கொடுக்குறான்னு பாருங்க. இப்ப நீங்க சாதாரணமா உட்கார்ந்து இருக்கிறீங்க, எனக்கு இப்படி எல்லாம் காமிச்சு சாக போற நிலையும் வர்ற நிலையும் இப்படி எல்லாம் காமிச்சு கஷ்டப்பட வச்சார். பொண்டு புள்ளிய நினைக்க வச்சாரு, இங்க சம்சாரத்தை நினைக்க வச்சாரு, இந்த உடலோட ஆசை வச்சாரு, இப்ப நொறுங்கி போன உடம்பெல்லாம் என்ன ஆகுமோன்னு நினைக்க வச்சாரு. இத்தனை நிலையும் வருது. பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ மின்னலை போலே மரவிதை பாரார். நேற்றிருந்தார் இன்று இருப்பது நிஜமோ, இந்த நிலையில்லா இந்த வாழ்க்கை உனக்கு சதமா என் மனமே அப்படின்னு இப்படி கேட்கிறார். இனி ஆகிலி நீ மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே அப்படின்னு சொல்லி போட்டு இதை பாடி இதுக்கு விளக்கத்துக்கு இது ஒரு ஆயிரக்கணக்கான குடும்பங்களை காட்டுறார். அவங்க இருந்து வாழ்ந்த நிலைகள் எப்படி இப்படி சினிமா படம் மாதிரி ஓட்டி காமிக்கிறார். அப்ப என்ன செய்ய, இங்க சாக்கடையில உட்கார்ந்த மாதிரி இதுங்களை பார்க்க போகும்போது இது மறைஞ்சிருச்சு. எது கீழே விழுந்துருவோமோ செத்து போவோமோங்கிற இதெல்லாம் மறந்து அது அப்படியே என்னுடைய நிலையை ரசிக்க வைக்கிறார். அப்படியே என்னைய ரசிக்க வச்சு இந்த நிலையை மறக்க செய்கிறார். ஆக மரணம் என்பது உறுதி. யாரும் இந்த உடலுக்கு மரணமில்லா வாழ்வு எதுவுமே இல்லை. ஆனா உடல் மரணம் எது? ஆனால் பெருவாழ்வு பெருநிலை என்று ஒன்று உண்டு என்ற நிலை நீ எண்ணு. ஆக இந்த உடல்ல தான் நீ அதை காண முடியுமே தவிர இதை விடுத்து இந்த சாக்கடையான உணர்ந்து சாக்கடைக்குள் தான் போக வேண்டும், நறு மனங்களை நீ பார்க்க முடியாது என்று தெளிவுரை தெளிவை எடுத்து உரைத்தார்.
அதுக்கப்புறம் தான் நான் இங்கே சுற்றுப்பயணம் போனது. இங்கே எல்லாத்தையும் இதை காமிக்கிறதுக்காக வேண்டி நான் கால்நடைய காலில் ஆணிங்க, ஆணின்னா 27 ஆணி ரெண்டு காலையும் அப்படி காலடி எடுத்து வச்சோன்னு சின்ன கல் எடுத்தோன்னா உச்சிமே நட்டமாக நிற்கும். அப்புறம் கண்ணில் அப்படியே பொழு பொழுன்னு தண்ணி வரும். என்ன செய்யும் தயார் ஒன்னானடி பாலை இப்படி பார்த்து அப்படி இந்த உடலெல்லாம் நினைச்சு கால் ஆணி உள்ளவங்க நடக்கிறத பார்த்தா தெரியும். ஆனால் 27 ஆணி எனக்கு எப்படின்னா நல்ல குதி மேலே இப்படி குதிச்சு நடந்தாலும் இந்த இடுப்பு வலிக்கும். ராத்திரியெல்லாம் ராத்திரி முழிச்சுக்கிட்டு இருந்தோம்னா உடல் காலெல்லாம் எரியும், தூங்க வராது. இந்த ஆணிக்கால் உள்ளவங்களுக்கு காட்டாதான் தெரியும். இப்படி இதோடு நடந்து செருப்பு போடக்கூடாதுன்னு. செருப்பு போட்டால் வேதனை தெரியாது, அதனால நீ செருப்பு போட்டு நீ போக வேண்டாம், நீ செருப்பு போடாமலே போ அப்படின்னார். உலகம் எப்படியெல்லாம் ஒரு சின்ன கல் தான், சிலருக்கு அது மெத்தையாக இருக்குது, இது உனக்கு வேதனையாக இருக்குது. கல்லை கண்டா நீ பயப்படுற, மண்ணை கண்டா பயப்படுற, அதனால நடந்து போ அப்படிங்கிறார். ஆக இதை போல ஒவ்வொரு உணர்வுகளும் உனக்குள் உணர்ச்சி ஆகும்போது ஒரு சிறு நிலை உனக்குள் உயர்ந்த பலத்தை குறைத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆணியை நீ எடுத்துக்கொண்ட அடிக்கடி வேதனையின் உணர்வே ஆணியாக மாறுகின்றது. ஆக அந்த வேதனை நீ மறந்து அந்த மேய்ந்தான் உணர்வு பெற வேண்டும் என்று நீ செல், அது மறையும்னார். இப்ப என் காலில் ஆணி இல்லை. எது நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த ஆணி உண்டு, தன்மை தலைமெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு அவர் சொன்னதை திரும்பி திரும்பி எடுத்தேன். இப்ப நாம் கண்டதெல்லாம் நடந்து நடந்து சென்றேன். ஆகையினாலே இதை போல நான் நடந்து செல்ல போகும்போதுதான் அவர் காட்டியது அங்கே. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் தொடர்ந்து போகும்போது எந்த மலை மேல உட்கார வைத்து காமித்தாரோ அதையெல்லாம் நாம் கண்ட உடனே அவங்களை பின்தொடர்ந்து போவேன். அவர் இருக்கும்போது எப்படி இருந்தது, அங்கே போய் ஏதாவது சிறு வைத்தியம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பேன், ஊதி கொடுத்தா நல்லா போகும். அப்புறம் அங்கே ஒட்டி உட்காருவேன். அந்த குடும்பத்தை சாம லாபங்கள் எல்லாம் அறியும், என்ன நடந்தது ஏது நடந்தது. இப்படித்தான் நான் போன இடத்துல ஏதாவது ஒன்று கொடுத்தோடனே அவங்களுக்கு ஒரு உடம்புக்கு சௌரியம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த பல எண்ணங்கள் இருக்குல்ல, அதனால வந்த நிலை கொடுத்தோடனே அப்புறம் அந்த இடத்துல எனக்கு இருப்பிடம் வந்துடுது. போய் ஒரு 2 நாளைக்கு அப்படியே இருந்து பார்ப்பேன். அந்த உணர்வுடைய நிலைகளை எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு வருவேன். இப்படித்தான் இந்த ஒவ்வொரு நிலைகளும் அனுபவபூர்வமாக தெரிய செய்து இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன்.